ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாரம்பரிய முறையில் நம்ம பாட்டி தாத்தாலாம் சாப்பிட்ட ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து மொதல் வந்து ரெண்டு கப் அளவுக்கு உளுந்தை வந்து ஊற வச்சு அதை என்ன செய்யுங்க, நல்லா வந்து நைஸாக கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை வந்து இட்லி சட்டியில் வந்து அந்த தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதித்ததும் இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே வந்து அந்த தட்டில் வந்து அப்படியே வச்சிடலாம். வச்சு இட்லி சட்டியில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த ரெசிபியை வந்து வாரத்துக்கு இரண்டு நாட்கள் வந்து சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து இந்த உளுந்து பருப்பில் நூறு கிராம் உளுந்து பருப்பில் வந்து இருபத்தஞ்சி கிராம் வந்து புரத சத்து இருக்குது. அதே மாதிரி கால்சியம் சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் சத்து, vitamin B six, copper, fibre, நார்ச்சத்து இப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே போகிற அளவுக்கு சத்துக்கள் வந்து இந்த உளுந்தில் ரொம்பவே இருக்குது. உடலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து நமக்கு உடலுக்கு வந்து அதிகரித்து கொடுக்கும். இப்போ பெண்களுக்கெல்லாம் வந்து தோள்பட்டை வலி, முதுகு வலி, மூட்டு வலி இதனால சிரமப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து இது வந்து ஒரு வலி நிவாரணமாகவே அமையும். அதே மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கும். அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து எலும்பு வலியிலேருந்து எல்லாத்தையுமே வந்து நீக்கக்கூடிய சக்தி வந்து இந்த உளுந்துக்கு இருக்குது. இப்போ வந்து இது ரெடி ஆயிருச்சு பாருங்கள். நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து எடுத்தோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி கட்டியாக சேர்த்தாலே போதும். அது சூடாக இருக்கனால நம்ம பிசைகிறனால நல்லா வந்து பொடியாயிரும். அதுக்கப்புறமா வந்து தேங்காய் பூ வந்து சேர்க்குறோம். தேங்காய் பூ சேர்த்துட்டு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் வந்து சேர்க்க பிடிக்காதவங்க நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா சத்து தான். நெய் வந்து ஒரு இரண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் சேர்த்து நல்லா வந்து வெரசி எடுத்துக்கோங்க. வெரசி முடிச்சுட்டு நீங்கள் அதை உருண்டையாக கூட பிடிச்சிக்கலாம். இப்போ வெரசியாச்சு. இப்போ நீங்கள் உருண்டையாக பிடிச்சிக்கலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். இது வந்து நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஊட்டணும்லாம் தேவையில்லை. அவங்களே வந்து ரொம்ப ஜாலியாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான டிஷ் தான் இது. இதே மாதிரி என்ன தான் வெல்லம் இருந்தாலும் சில பேருக்கு வந்து சீனி இருந்தால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. இப்போ நம்ம சீனி போட்டாலும் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சீனி போட்டுட்டு அது கூட தேங்காய் பூ வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் வந்து சேர்த்து அதே மாதிரியே விரசிக்கலாம். கை பொறுக்கிற சூடு இருக்கிறப்ப நல்லா விரசி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து எலும்பு எலும்பும் நல்லா வந்து எலும்பு தா தேய்மானம் இதெல்லாம் வந்து வயசாக ஆக ஏற்படாமல் அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து தடுக்கும். அதே மாதிரி இதில் அதிக அளவு புரத சத்தும் இரும்பு சத்தும் இருக்கிறதுனால இந்த முடி உதிர்வு பிரச்சனை வந்து எல்லாமே வந்து தடுத்து முடியை வந்து நல்லா வளர்ச்சி வளர்ச்சிக்காகவே இது வந்து வழி செய்யும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து சீரான செரிமான பிரச்சனை இல்லாமல் வந்து கஷ்டப்படுவாங்க. அவங்களும் வாரத்தில் ரெண்டு நாள் இதை சாப்பிட்றதுனால நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நோய் வந்து ரொம்பவே வந்து மெலிந்து போய் உடல் வந்து வலு இல்லாமல் இருக்கவங்களும் இதை சாப்பிட்றதுனால உடல் வந்து நல்லா வலுப்பெறும். முக்கியமாக குழந்தைகளுடைய உடல் வளர்ச்சிக்கு வந்து இந்த உளுந்தம்பருப்பு வந்து ஒரு சிறப்பான ஒரு உணவாகவே அமையும். இதை தொடர்ந்து சாப்பிட்றதுனால உடல் எடையெல்லாம் வந்து அதிகரிக்காமல் வேறு எந்த பக்க விளைவும் இல்லாமல் ஆரோக்கியமாக குழந்தைகளுக்கும் அமையும். இதை செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.